Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்கா வச்சு ஒரு சுக்கா தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் பலாக்காய் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையிலையும் கத்திலையும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். பால் வடியும். இது வந்துட்டு நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறோம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மட்டன் சுக்கா அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நடுவில் இருக்க இந்த தண்டு நமக்கு தேவையில்லை, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அப்புறம் தோலை சீவிடலாம். பின்னாடி இருக்க தோலையும் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுங்க. ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பலாக்கா சுக்கா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மட்டனுக்கு ஈக்குவலாக அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே இந்த பலாக்கா சுக்கா ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணி நம்ம வச்சுக்கலாம் ஒரு கடாயில். அந்த தண்ணி ஹீட் ஆனோடனே நம்ம இதை கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயை இதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 2லேருந்து 3 விசில் வச்சுக்கோங்க. டக்குன்னு குக் ஆகிடும். இப்போ மூடி போட்டு இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன வெங்காயம்னா ஒரு 6லேருந்து 7 வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து இதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. வலுவலுன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். வாழைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. அந்த தண்ணியை நம்ம சேர்க்கக்கூடாது, நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். கண்டிப்பாக நம்ம பலாக்காய் வேக வச்ச தண்ணியை சேர்க்கக்கூடாது, அது வந்து ஒரு கசப்பாயிரும். அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம அதையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் மசாலா எல்லாமே வந்து பலாக்காயில் மிக்ஸ் ஆகி நல்லா ஒட்டி வரும். அதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம சோம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கிறலாம்.
சேர்த்து இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லி இலை தூவிட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுடுங்க. மசாலாலாம் அப்போ தான் நல்லா ஒட்டி நல்லா வரும். சூப்பரான பலாக்கா சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.